ஹே, உண்மையுமே ரியலி எனக்கு இந்த சீன் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எந்த அளவுக்கு Vika வளைகாப்பை டீம் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு. நிச்சயமாக இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதை நினைக்கும் போதே. என்னென்னா, ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. S, என்னென்னா ரொம்பவே அழகாக அவங்களுடைய வளைகாப்பை பீச் வெட்டிங், அது மாதிரி பீச் வளைகாப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பீச் சைடில் போட்டிருக்காங்க. நான் இப்போ போட்டிருக்க பேக்ரவுண்ட் வந்து கோவா பேக்ரவுண்ட், ஓகேவா? இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பீச்சோட லொக்கேஷனில் நம்மளுடைய காவேரிக்கு வளைகாப்பு நடக்கும். இது வரைக்கும் ஷூட் எடுக்கல. இந்த மாதம், அதாவது நியூ இயரோட நமக்கு ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் இது என்னன்னா ஒரு டிஆர்பி கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்குல்ல, அப்போது ஒரு சிக்ஸ் அடிக்கிற மாதிரி இது ஒரு விஷயம். எப்படி சொல்கிறதுனா, மேட்ச் வந்து ஐயோ அவ்வளோதான் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தர் சிக்ஸ் அடிக்கும்போது ஒரு நம்பிக்கை வரும் பாருங்க. அந்த மாதிரி தான் ஹை வோல்டேஜ்லாம் கொடுக்கும்போது டீமுக்கு ஒரு நம்பிக்கை வரும். விஜய் இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, எல்லாருமே டல்லாயிட்டே போகிறோம், அது ஒரு ஃப்ரெஷ் ஆகிற மாதிரின்ட்டு. ஆடியன்ஸும் அதே தான், ரொம்ப டல்லாயிட்டே போகும்போது நமக்கு இது ஒரு செமையான எனர்ஜி. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஃபேன் பேஜஸில் பீச்சோட பேக்ரவுண்டில் வளைகாப்பு வீடியோஸ் இப்போ ஃபோட்டோஸ்லாம் வரும்ட்டு அவ்வளோ எல்லாரும் ஆர்வமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு ஹை வோல்டேஜான விஷயம். நான் நிறைய விஷயங்கள் பேசுகிறேன்னு இது பேச முடியல. இன்றைக்கி கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பற்றி பேசலாம். ஸோ இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பாட்டிக்கு லோ சுகர் ஆனது, அதுக்காக சிந்து ஹெல்ப் பண்ணது. சிந்து நர்சிங் முடிச்சிருக்காங்க போல், இன்றைக்கி தான் எனக்கும் தெரியும். ஸோ அதையும் இந்த இடத்துல கவனிச்சிருக்கோம். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எனிவேஸ், எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் Vikaவோட உரையாடலும் நாளைக்கான சீன் தேவையில்லாமல் எதுக்கு விஜய் முத்தம் வாங்குறீங்க, கொடுத்துருங்க திருப்பி. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.